நம்ம சென்னையில் கேரளா ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்க ஒரு குருவாயூரப்பன் டெம்பிள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், இது எங்கே இருக்குது அப்படின்றத வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அண்ட் எக்ஸாக்டாக கேரளா ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு குருவாயூரப்பன் டெம்பிள் நம்ம சென்னையில் தான் கட்டியிருக்கிறாங்க. அண்ட் இதை பார்க்கும்போது நீங்கள் கேரளாவில் இருக்கீங்களா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கீங்களான்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே போகும்போது அந்த ஆம்பியன்ஸும் சரி, அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் போகும்போது அந்த வைபும் சரி, அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவாயூரப்பன் டெம்பிளில் துலாபாரம் இருக்குது. அண்ட் இங்கே பால் பாயசம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான வசதிகளும் இங்கே செய்து தரப்படும். அண்ட் குழந்தைகளுக்கான விசேஷங்கள், அன்னப்பிரசன்னம், அக்ஷராபாசியம்ன்ற ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான வசதிகளும் இங்கே ஏற்படுத்தி தராங்க. இந்த குருவாயூரப்பன் டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்க ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 to 3 கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஷேத்ரோ பாஸ்னா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. அண்ட் இந்த இடத்த அன்பா மக்கள் வந்து கோகுல்தாம் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க ஸ்ரீபெரும்புதூர் மக்கள். அண்ட் நீங்களும் உங்கள் குழுவோடவோ இல்லை உங்கள் குடும்பத்தோடவோ நீங்கள் தாராளமாக இந்த குருவாயூரப்பன் டெம்பிளை வந்து தாராளமாக விசிட் பண்ணலாம். மேலும் குருவாயூரப்பன் டெம்பிளோட கான்டாக்ட் நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் பேசலாம். ஒரு வாட்டி விசிட் பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.